மதுரை கீழக்கரை ஜல்லிக்கட்டு 1277 காளைகள் துள்ளல், சீறிப்பாய்ந்த மாடுபிடி வீரர்கள். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே உள்ள கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கில் மதுரை வடக்கு மாவட்டம் மற்றும் கிழக்கு தொகுதி சார்பில் மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. கொண்டு வரப்பட்ட 1277 காளைகள் வாடிவாசல் வழியாக அவிழ்த்துவிடப்பட்டன. இந்த காளைகளை அடக்குவதற்காக சுமார் 500 மாடுபிடி வீரர்கள் களமிறங்கினர். சீறி பாய்ந்து வந்த காளைகளும் அவற்றை அடக்க முயன்ற வீரர்களும் சரி சமமாக போராடியதால் களம் விறுவிறுப்பாக காணப்பட்டது. காயமடைந்தவர்கள் மற்றும் சிகிச்சை. போட்டியின் முடிவில் மொத்தம் 53 பேர் காயமடைந்தனர். காளை உரிமையாளர்கள் 31 பேர், மாடுபிடி வீரர்கள் 19 பேர், பார்வையாளர்கள் 3 பேர். காயமடைந்தவர்களில் பலருக்கு அங்கேயே முதலுதவி அளிக்கப்பட்டது. பலத்த காயமடைந்த 8 பேர் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. அண்டாக்கள் மற்றும் மிதிவண்டிகள் போன்ற ஏராளமான வீட்டு உபயோகப் பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தினர். விறுவிறுப்பான சூழலில் தொடங்கிய இந்த ஜல்லிக்கட்டு போட்டி எவ்வித அசம்பாவிதமும் இன்றி மிக சிறப்பாக இன்று நிறைவு பெற்றது.